He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். முக்கியமான விஷயம் கூட சொல்ல முடியாது, ஒரு கேவலமான விஷயம்னு சொல்லலாம். ஆமாம், இப்போ வந்து பொதுவாக கிரிக்கெட் பிளேயர்களை பற்றி நம்ம பேசும்போது என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு என்னப்பா கோடிக்கணக்கான ப பணம், எக்கச்சக்கமான செல்வாக்கு, வேர்ல்டு ஃபுல்லாக தெரியக்கூடிய ஒரு செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பாராட்டுற ஒரு பெருமையான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேசுவோம். ஆனால் இன்னொரு பக்கம் அவங்களுடைய பர்சனல் லைஃப்னு பார்த்தா நம்ம சாதாரண மனுஷங்க வாழ்கிற வாழ்க்கையை விட எக்கச்சக்கமான ஒரு பிரச்சனைகள் சர்ச்சைகள்லாம் இருக்கும். ஆனால் முக்கால்வாசி பேர்கிட்ட இருக்கும். ஆனால் எந்த அதாவது ஒரு சில பிளேயருடைய பிரச்சனைகள் தான் வெளியில் வரும். வெளியில் வரும்போது காரி துப்புற மாதிரி கூட இருக்கும். சமீபத்தில் இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் கிரிக்கெட் பிளேயர் சம்மந்தப்பட்டு நடந்திருக்குது. இதுக்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா முகமது அசாருதீன் சொல்லலாம். இந்தியாவுடைய ஃபார்மர் கேப்டன் வந்து களத்தில் இருக்கும்போதே, இந்தியாவுடைய கேப்டனாக இருக்கும்போதே சங்கீதா பிஜ்லானி அப்படிங்கிற ஒரு நடிகையை காதலிச்சு கல்யாணம் பண்ணாப்புல. அந்த நேரத்தில் அவருக்கு அதுக்கு முன்னாடி ஒய்ஃப் இருக்குது, குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. அதனால் அந்த நேரத்தில் மீடியாக்களால் இது வந்து பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. மீடியாக்களுக்கே ஒரு பெரிய தீனியை போட்டான்னு சொல்லலாம். ஒரே சங்கீதா பிஜ்லானி, முகமது அசாருதீன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றியான ஒரு டாக் வந்து அதிகமாக ஓடிச்சு. அதாவது லவ் பண்ணி இருக்கிற வரைக்கும் பேச்சு ஓடிச்சு, கல்யாணம் முடித்த உடனே கொஞ்சம் பேச்சு வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு இப்போ சமீபத்தில் என்னாச்சு, தினேஷ் கார்த்திக்கோடைய ஒய்ஃபை நம்ம சக நாட்டு கிரிக்கெட் வீரரான விஜய் வந்து காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாப்புல. எப்படி அடுத்தவன் பொண்டாட்டிய இவர் காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாப்புல. பாருங்களேன், இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். அதோட தினேஷ் கார்த்திக் வந்து ச கல்யாணம் முடித்த பிறகு டைவர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தீபிகா அப்படிங்கிற வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் உமனை வந்து தினேஷ் கார்த்திக் கல்யாணம் பண்ணாப்புல. இது மாதிரி கிரிக்கெட் பிளேயருடைய லைஃப்பில் இதெல்லாம் சகஜம்னாலும் ஒரு சில விஷயங்கள் கேள்விப்படும் போது நமக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மனுஷங்களை விட அவங்க லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து அவ்வளவு நமக்கு கேட்குறதுக்கே ரணகொடூரமாக இருக்குது. சரி, இப்போ யாரை பற்றி பேச வந்தோம் அப்படின்னா யுஸ்வேந்திர சிங் சாகல். இவர் வந்து இந்தியாவுடைய ஒரு பிரதானமான பிளேயராக இருந்தால் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு இல்லை, ஏன்னா ஒரு வருஷமாக அவுட் ஆஃப் ஃபார்ம் காரணமாக அவர் வந்து எதுலேயுமே இடம் பெறலை. இப்போ சமீபத்தில் இந்தியா வெளியிட்ட பிசிசிஐ வெளியிட்ட ஒப்பந்த ஊதிய பட்டியல் பேர்லேருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறாப்புல. ஒரு ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக இந்த இந்தியாவுடைய எந்த ஃபார்மேட் ஆஃப் கிரிக்கெட்லேயும் கிடையாது. ஆனால் ஐபிஎல்ல அதிக விக்கெட் எடுத்த ஒரே ஆள் யாருன்னு பார்த்தா இந்த யுஸ்வேந்திர சிங் சாகல் தான். அவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்ட் ஸ்பின்னர். இந்தியாவுக்காக நிறைய ஒன் டே போட்டி விளையாண்டு விக்கெட் எடுத்திருக்காப்புல, நிறைய டி டுவெண்ட்டி போட்டி விளையாண்டுருக்கிறாப்புல. இப்போ அவருடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன புயல் அடிக்க ஆரம்பிச்சிருக்குது. சில வருடங்களுக்கு முன்னால் தனுஸ்ரீ அப்படிங்கிற ஒரு டாக்டரை வந்து கல்யாணம் முடிச்சாப்புல.
டாக்டர்னாலுமே அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மாடலிங், ஒரு இசை, அந்த மாதிரி இதில் உள்ள ஒரு நாட்டம் உள்ள ஆள். சமீபத்தில் என்னாச்சு அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயர் கூட இந்த தனுஸ்ரீ வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாச்சு. இதை கேள்விப்பட்டு சாகல் வந்து ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட போய் கேட்டு வாக்குவாதம் பிரச்சனையெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திலாம் பலமாக அடிபட்டுச்சு. அதுக்கு பிறகு அப்படியே அது அமுங்கி போய் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. இப்போ கல்யாணத்துக்கு முந்தைய வரைக்கும் சாகலுடைய கிரிக்கெட் லைஃப் வந்து நல்லா ஏறுமுகமாக இருந்துச்சு. எப்போ கல்யாணம் பண்ணாப்லையோ அதுக்கு பெரிய படிப்படியாக இறங்க ஆரம்பிச்சிச்சுன்னு கூட ஒரு ஜோசியம் சொல்ல ஆரம்பித்தாங்க. சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாகலும் தனுஸ்ரீ ரெண்டு பேரும் மும்பையில் ஒரு பார்ட்டிக்கு போயிருக்கிறாங்க. பார்ட்டினா நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், குடிப்பாங்க, ஆடுவாங்க, எல்லா கூத்தும் அடிப்பாங்க. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியோடு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் சகஜந்தேன். அங்கே போனால் என்னென்னா, தனுஸ்ரீயோட ஆட்டம் வந்து ரொம்ப ஓவராக இருந்திருக்குது. நல்லா தண்ணியை போட்டு டான்ஸ் எல்லாரோடையும் ஆடக்குள்ளே இருந்தாலுமே இது பொதுவாக எல்லோரும் இது பண்ணக்கூடியது அப்படின்னாலும், குறிப்பாக வந்து பிரார்த்திக் அப்படிங்கிற ஒரு நடன கலைஞர் கூட இந்த தனுஸ்ரீ வந்து பயங்கரமாக க்ளோஸாக இருந்து நெருக்கம் காட்டி பார்க்குறவங்க முகம் சுளிக்கிற அளவுக்கு வந்து அவங்களுடைய மூமெண்ட்லாம் இருந்திருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த பிரார்த்திக் என்ன பண்ணியிருக்காப்புல, தனுஸ்ரீயை இறுக்கி அணைச்சபடிக்கு ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறாப்புல. அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்குள்ளேயே நடந்திருந்தால் வெளியில் வந்திருக்கிறாது. இப்போ அந்த ஃபோட்டோவை பிரார்த்திக் வந்து இன்ஸ்டாவில் வந்து பதிவிட்டிருக்கிறாப்புல. பதிவிட்டவுடனே பற்றிக்கிச்சு. த ரசிகர்கள் எல்லாம் வந்து ஆடியன்ஸ் அந்த நெட்டிசன்ஸ் எல்லாம் குமிச்சிட்டாங்க அந்த பதிவில். ஏண்டா வந்து ஒரு பிரபல ஒரு கிரிக்கெட்டரோட ஒரு மனைவி நீனு, உன உனக்கு வந்து பொது இடத்துல முகம் சுளிக்கிற மாதிரி நாகரிகமற்ற முறையில் நீ ஒரு டாக்டர் வேறு, அதுவும் வந்து உன்னோட கணவர் அல்லாத இன்னொருத்தன் கூட அவ்வளவு க்ளோஸாக ஆடி கெட்டி பிடிச்சி பண்ணுற அப்படின்னா, அப்போ உன்னுடைய உன்னுடைய வந்து ஒரு நடவடிக்கை, உன்னுடைய கேரக்டர் எப்படியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டு தானே? என்ன பொது, அதாவது நாலு சுவத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ பொது இடத்துல வந்து அசிங்கம் பண்ணுற மாதிரி புருஷனை விட்டுட்டு அடுத்தவங்க கூட ஆடினா எல்லாம் திட்டத்தையும் செய்வாங்க. ஆமாம், இப்போ இது வந்து இதுதான் வந்து வைரலாக போட்டு நெட்டு இதுலேயே பரவலாக ஓடிக்கிட்டு இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து மனுஷனுக்கே உண்டான குணம். அது வந்து அவன் பெரிய வந்து கிரிக்கெட் செலிப்ரிட்டி, ஒரு பெரிய வந்து ஒரு பாலிவுட் ஒரு ஒரு படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு பெரிய ஹீரோ அப்படிங்கிற ஒரு விதிவிலக்கெலாம் கிடையாது. எல்லா ஆண் பெண்களுக்கும் ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிப்படை. அது வந்து தெரியாமல் ஒரு நாலு சோத்துக்குள்ளே கூட நடக்கக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய வாதம். அது வெளியில் வந்து இவ்வளோ அளவுக்கு பொது மேடையில் அளவுக்கு போகிற அளவுக்கு ஆகுது அப்படின்னா எல்லாம் சந்து சிரித்து தான் போகும். அதுக்கான ஒரு வசை பாடல்களை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.